Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல அர்னவ், தர்ஷா குப்தா, ரியா இந்த மூணு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா சுனிதாவா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், இல்லைன்னா ரவீந்திரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள தான் இருக்கிறாங்க. உள்ள வந்த அர்னவ் வந்து லிவிங் ஏரியால ரொம்பவே அநாகரிகமா பேசுறாரு போல. அதுலயும் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போன ஜெஃப்ரியை பத்தி எல்லாம் ஏதோ ஒரு வார்த்தைகள் பேசுறாரு. இந்த இடத்துல இதை பத்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருமே பேசுறாங்க. அந்த இடத்துல அர்னவ் வந்து நான் வெளியே போயிட்டு தான் வந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல நேத்துக்கு எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, அதுல நாங்க எல்லாரும் உங்களை களி ஊத்தணும், அந்த கான்ல தான் நீங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்துக்குமரனும் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேனஸ்னு ஒண்ணு இருக்குது, வார்த்தைகள்ல கவனம் தேவை அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல தீபகை பொறுத்தளவுல லிவிங் ஏரியாக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது, இவ்வளவு கேவலமா பேசாத அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அர்ணவை போட்டு பொளக்குறாங்க. இந்த இடத்துல அர்ணவ் வந்து அவன் பண்ணா கேட்க மாட்டீங்க, நான் பண்ணா மட்டும் கேப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. எதை பத்தி பேசுறாரு, எவனெல்லாம் போட்டு பொழக்க போறாரு அப்படிங்கறது தெரியலங்க. அதாவது அர்ணவ போட்டியாளர்கள் எல்லாருமே போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவன் தான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே போலியா நடிச்சுக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சான், எதையும் கிழிக்கல. திங்க தூங்க மேக்கப் போட, திங்க தூங்க மேக்கப் போட, இது மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல வெளியே போனதுக்கு அப்புறமா போட்டியாளர்கள், அதுலயும் குறிப்பா ஆண்கள் எல்லாரையுமே இழிவுபடுத்துற மாதிரி இங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாருமே ஜால்ராஸ் தான், எல்லாருமே ஆட்டு மந்தைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் இழிவுபடுத்திட்டு போயிருந்தாரு. அந்த கான்ல போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவனை பொறுத்தளவுல நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி பேசி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, நேத்தே Bigg Boss பொறுத்தளவுல எப்பா வரப்போறவங்கள ரோஸ்ட் பண்ற மாதிரி யாருக்கு என்ன டைலாக்க சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சிருந்தாரு. அந்த டாஸ்க்லயே அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், தீபகா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், எல்லாருமே மேல செம கொலகான்ல இருந்தாங்க. ராணுவும் அதே கான்ல தான் வந்திருப்பாரு. என்னடா எல்லாரும் இப்படி நம்மள கழுவி ஊத்துறான், இவனை வச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றாரு. அது அவருக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். எதுக்காகனா ஏதாவது ஒரு கேம் ஆடிட்டு வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒண்ணு பண்ணா பரவாயில்ல, எதுவுமே பண்ணாம வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்து நான் தான் பெரிய டேஷ் அப்படின்னு பேசினா வாங்கி கட்ட வேண்டியதுதான். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல அர்ணவுக்கு தரமான சம்பவங்கள் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அர்ணவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.